ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நவம்பர் மாதத்துக்குண்டான ராசி பலன் என்ன சொல்ல போகிறது? முதலில் நவம்பர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது? நவம்பர் மாதம் 3ஆம் தேதி சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறது. இதை ஒரு சில ராசிகளுக்கு மாளவிகா யோகம் என்ற ஒரு அமைப்பில் வருகிறது. நவம்பர் மாதம் 9ஆம் தேதி விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் என்ற கிரகம் வக்ரமடைகிறது. நவம்பர் மாதம் 17ஆம் தேதி நமக்கு நீசமடைந்த சூரியன் துலா ராசி மண்டலத்திலிருந்து விருச்சிக ராசியில் வந்து அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று சிவராஜ யோகமாக மாறுகிறது. நவம்பர் மாதம் 24ஆம் தேதி இந்த புதன் என்ற கிரகம் வக்கரத்தில் துலா ராசி மண்டலத்துக்குள் பின்னோக்கி வருகிறது. நவம்பர் மாதம் 26ஆம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனது ஆட்சி வீட்டில் இருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறது. வருடாந்திர கிரகத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் குரு என்ற கிரகம் அதிசாரம் பெற்று தனது உச்ச வீட்டில் கடக ராசியில் அமர்கிறார். மேலும் குரு என்பவர் சனீஸ்வர பகவானை பார்க்கிறார். ராகு கேது இந்த நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ குரு செவ்வாய் பார்வை, சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் புதன் சேர்க்கை, அதையும் தவிர சூரியனுக்கு குரு பார்வை. இந்த ஒவ்வொரு பார்வையும் ஒவ்வொரு சேர்க்கையுமே நாம் தனித்தனியாக 12 வீடியோக்களாக உருவாக்க வேண்டிய விஷயம். நேரமின்மையின் காரணமாக அனைத்து சாராம்சங்களையும் இந்த பதிவில் நாம் கொடுத்துள்ளோம். உங்களது ராசிக்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களை மேலும் தூக்கி போடுமா அல்லது மேலும் அதிர்ஷ்டத்தை நன்றாக தூக்கி கொடுக்குமா என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம். தனுராசியை எடுத்துக்கொள்வோம். தனுராசிக்குத்தான் பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, தனுராசிக்காரர்கள் எங்களுக்கு ராசியாதிபதி குரு எங்கள் ராசியை பார்க்கும் பொழுதே எங்களுக்கு பெருசாக ஒன்றுமே நடக்கலையே பிரதர், எல்லாமே ஒரு மாதிரி தொடச்சிக்கிட்டு போயிடுச்சே, ஒன்றுமே இல்லையே அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுடைய இப்போ ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் என்னன்னா, ராசியாதிபதி குரு அஷ்டமத்தில் வந்து விட்டதே, அப்போ ஏதாவது நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ஒரு விஷயத்தை கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டு பார்க்க வேண்டும். உச்ச கிரகத்துக்கு மறைவு கிடையாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ரெண்டாவது, ராசியாதிபதி குரு எந்த இடத்துல கடகத்தில் உச்சமடைந்திருக்கிறார், அதுவும் உங்களுடைய ராசியாதிபதி நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் தான், அவர் சொந்த நட்சத்திரத்தில் தான் உச்சபலம் பெற்றிருக்கிறார். உங்களுக்கு 2ஆம் வீடையும் 4ஆம் வீடையும் உங்களுக்கு 12ஆம் வீட்டையும் பார்க்கிறார். இப்போ இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்ன, ஒரு பிளெஸ்ஸிங் அண்ட் டிஸ்கைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கிறவரே 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சேட்டன், அந்த சேட்டனை சனி பகவானை குரு பார்க்கிறார். அப்போ அந்த அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு இல்லை. இது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இப்போ உங்கள் இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம், எங்கெல்லாம் நீங்கள் பிரச்சனை, கஷ்டம், செலவு அப்படின்னு எல்லாம் யோசிச்சிங்களோ அதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக வரும். 5ஆம் அதிபதி செவ்வாய் 12ஆம் வீட்டில் ஆட்சி. இப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பு, சுபகாரியங்கள், வயதை அனுசரித்து கல்வி, உத்தியோகம், வேலை வாய்ப்பாக இருந்தால் ஆட்சி பெற்ற செவ்வாய்க்கு உச்ச குருவின் பார்வை. இதனால் குழந்தைகள், இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஏதாவது ஒரு செலவு நடந்தாலும் அது ஒரு ஆக்கப்பூர்வமான செலவாக, வாழ்வை வளம் படுத்தக்கூடிய ஒரு செலவாக, இந்த செவ்வாய் என்ற கிரகம் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை விசேஷ பார்வையாக பார்ப்பதனால் சும்மா இருந்த தனுர் ராசிக்காரர்கள் பல விதங்களில் வெறித்தனமாக முயற்சி செய்வார்கள். அவங்களுக்கு தேவை என்னன்னா ஒரு ட்ரிகர் பாயிண்ட். அந்த ட்ரிகர் பாயிண்ட் அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஒரு பிகினிங் கிடைச்சிருச்சு, நமக்கு ஒரு என்ட்ரி கிடைச்சிருச்சு, ஒரு அப்ளாஸ் கிடைச்சிருச்சு, நம்மளுடைய மார்க்கெட், நம்மளுடைய ப்ராடக்ட் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லி விறு விறு விறுவென்று மேலே வந்து இவர்களுக்கு இது நாள் வரை இருந்த கடனாக இருந்தாலும், நோய் எதிரி வம்பு வழக்கு விஷயங்களாக இருந்தாலும் அவர்கள் அதனை தீர்த்து விடுவார்கள். இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு. இந்த பக்கம் எடுத்தோம் அப்படின்னா இவங்களுக்கு ஜீவனாதிபதி புதன் 11ஆம் வீட்டில், பிறகு 12ஆம் வீட்டில் லாபத்தை கொடுத்த பிறகு அவர் விரயத்துக்கு வருகிறார். விரயத்துக்கு வந்தா கூட அந்த இடத்துல அவர் வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெற்று 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் தொழில் கிரகம் புதன் நான் உனக்கு கொடுத்த லாபம் பத்தவில்லைன்னு அவரே ஃபீல் பண்ணி வக்கரம் அடைஞ்சு திரும்ப அவர் துளாராசி மண்டலத்துக்குள் லாபஸ்தானத்தில் அமர்ந்து ஒரு வெறித்தனமாக மீண்டும் மீண்டும் உங்களுக்கு லாபத்தை தூக்கி கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல ஆட்சி. இந்த மாதம் முழுவதுமே கிட்டத்தட்ட சுக்கிரன் அந்த வீட்டில் ஆட்சி பலம். அப்போ லாபம் அப்படிங்கிறது இரண்டு கிரகங்களால் உங்களுக்கு மேலும் மேலும் கிடைக்கிறது. அப்போ அது தொழில்நுட்பம், ஆடம்பரம், உல்லாசம், இந்த அனைத்து விஷயத்தையும் உங்களுக்கு தூக்கி கொடுக்கிறது. இதையும் தவிர விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டில் புதன், செவ்வாய், சூரியன், மாத கடைசியில் சுக்கிரன் வந்தாலும் இதெல்லாம் உங்க ராசியாதிபதி குருவின் விசேஷ பார்வையில். அப்ப அந்த விரயத்திலும் ஒரு ஆதாயம், அந்த விரயத்திலும் ஒரு சுபபலம். அது எப்படி கிடைக்கும்னா, ஒரு பொருளை நாம் வாங்குகிறோம், அந்த நேரத்தில் அது ஒரு விரயம்னு நினைச்சாலும் நாளைக்கு தேவைப்படும் பொழுது அந்த பொருளை ஒரு கூடுதல் விலைக்கு நாம் விற்று அதில் ஒரு லாபமும் ஆதாயமும் பெற முடியும். இதுதான் விரயத்தில் ஆதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இது எல்லாமே தனுர் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படும். இதில் ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு இவர்கள் எதிர்பாராத ஒரு வெறித்தனத்தை இவர்களுக்கு கொடுக்கும். ஆக்ஷன் மோடு. அதாவது ஒரு சினிமாலெல்லாம் பார்ப்போம், ஒரு ஹீரோ வந்து அடிபட்டு படுத்து கிடப்பாரு, அவருக்கு வந்து இந்த ட்ரிப்ஸு கொடுப்பாங்க, கையில் கட்டி வச்சுருப்பாங்க, காலில் கட்டி வச்சுருப்பாங்க. சடனாக அவர் ஒரு மொழிப்பு வந்தவுடனே எல்லாத்தையும் பிச்சு போட்டு அப்படியே ஒரு படையோட கிளம்பி போயிடுவார். அதுதான் வெறித்தனம்னு சொல்றது. அதை போன்ற ஒரு வெறித்தனத்தை தனுர் ராசிக்காரர்கள் நவம்பர் மாதத்தில் வெளிப்படுத்தி தனுர் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக தூள் கலப்புவார்கள் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. இந்த வாய்ப்பை நீங்கள் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.